எனக்கு இரண்டொரு தரம் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வேத பகுதியை கூட வாசிக்கும் போது நான் வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடியிலேருந்து பார்த்துட்ருக்கேன். ஆனாலும் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை பார்க்கும்போது ஏசப்பா எனக்கு வந்து இதை வெளிப்படுத்தினார். இவங்க என்ன இந்த ஆசீர்வாதம் எதுக்குன்னா இவங்க கொடுத்துருக்காங்க, அதனால ஆசீர்வாதம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், இதை என்ன பண்ணக்கூடாது, நம்ம சொல்லக்கூடாது, கொடுக்கறது காணிக்கை கொடுக்குறது அதெல்லாம் நம்ம போய் பேசக்கூடாது, அது போதகர் யாருனா தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசில் நினச்சிட்டு இதை நம்ம இப்படி கொண்டு போகக்கூடாது, வேற எதனா ஏசப்பா வேற மாதிரி பேசினாருன்னா அந்த மாதிரி நம்ம மாற்றி எடுத்துன்னு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். சனிக்கிழமை வரும்போது ஐயா சொன்னார், இந்த மாதிரி சர்ச்சுக்கு இந்த மாதிரி தேவைங்கள்லாம் இருக்குது, 1 லட்ச ரூபாய் தேவை இருக்குது, அதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்க, நான் 5000 கொடுக்குறேன், 2000 கொடுக்குறேன், 1000 கொடுக்குறேன், 500 கொடுக்குறேன், தன்னால் முடிஞ்சது என்ன பண்ணுறேன்னு சொன்னாங்க. கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லும் போது ஏசப்பா எனக்கு வெளிப்படுத்தினாரு, அந்த ஜனம் எப்படி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி ஏன் ஜனம் கொடுக்குறாங்க, நீ ஏன் இதை அவங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்தமா நீ சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் சரி கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிடணும், இதை பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டைரியில் போய் எழுதிட்டெல்லாம் வந்துட்டேன். ஞாயிற்றுக்கிழமை வந்தால் என்னுடைய மெசேஜ் நான் எடுத்த எல்லாமே விதவை அந்த 2 காசு போட்டாங்க, அது மொத்தமாக என்ன பண்ணிட்டாரு ஐயாவே சொல்லி முடிச்சிட்டாரு. ஏசப்பா என் பிரசங்கமே முடிஞ்சு போச்சு, நான் என்ன பண்ணுவேன், நான் எடுத்தது ஒரு 2-3 இதுதான், அதையுமே ஐயாவே சொல்லிட்டாரே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனாலும் ஏசப்பா ஒரு விஷயத்த ஒரு 2 முறைக்கு மேலே உங்களுக்கு உறுதிப்படுத்துறார் அப்படின்னா அது உங்களுக்கான ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும், ஒரு வாக்குத்தத்த வசனமாக இருக்கும் அப்படின்றத நான் நிச்சயமாக நம்புகிறேன். நீங்களும் விசுவாசிகளா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விசுவாசிக்கிறேன். அவங்க எப்படி கொடுத்தாங்களா, மக்கெதோனியாவில் இருந்து புறப்பட்ட போது கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் நீங்கள் தான் உதவி செஞ்சீங்க. நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, எழில் பாஸ்டர் இருக்கும் போதுலேருந்து எல்லாரும் இருந்திருப்பீங்க. அப்போ ஏதாச்சும் ஒரு சின்ன காரியம் உங்களுக்கு சொல்லும் பொழுது இந்த மாதிரி நான் தர போடணும், உள்ள இந்த சைட்லாம் ஃபுல்லாக மரம் தான் இருக்கும், அந்த மரத்துக்கு மண்ணாக இருக்கும், அந்த மண்ணுக்கு மேலே தர போடுறதுக்கு ஏதாச்சும் கேட்டிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணியிருப்பீங்க, நீங்கள் கொடுத்துருப்பீங்க. சார்லஸ் பாஸ்டர் வந்து நான் ஆலயம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணியிருப்பீங்க, நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அப்புறம் நம்ம பெஞ்சமின் ஐயா இருக்கும்போது நான் பாத்ரூம் கட்டணும் அதெல்லாம் கட்டணும் அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணியிருப்பீங்க, நீங்கள் கொடுத்துருப்பீங்க. இப்போ பென்னா பாஸ்டர் வரும்போது கூட நாங்கள் லேஸ்பட்ட ஆளுங்க கிடையாது, நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் என்ன பண்ணுறோம், 5000மோ சரி 1000மோ சரி உங்களுடைய திராணிக்கு தக்கதாக நீங்கள் கொடுத்தீங்களே, அதுக்காக ஏசப்பா சொல்கிறாரு, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக என்ன பண்றாரு, வாக்குத்தத்த வசனமா இதை கொடுக்குறாரு. அவருடைய ஐஸ்வர்யம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முன்னாடி நம்ம பார்த்தல, இரக்கத்தின் ஐஸ்வர்யம், கிருபையின் ஐஸ்வர்யம், மகிமையின் ஐஸ்வர்யம். அந்த ஐஸ்வர்யத்தின்படி உங்களுடைய குறைவெல்லாம் என்னவா இருக்கும், ஏதாச்சும் ஒரு வியாதியா இருக்கும், ஏதாச்சும் கடன் பிரச்சனையா இருக்கும், அப்படி இல்லாட்டி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்ற கவலையா இருக்கும், வேலைக்கு போகாதவங்களுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்ற கவலையா இருக்கும், கல்யாணம் ஆயிட்டவங்களுக்கு குழந்தை இல்லையே என்ன விசேஷம் இல்லையான்னு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலையா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவலை இருக்குல்ல, அது எல்லாமே அவருடைய ஐஸ்வர்யம். எந்தெந்த ஐஸ்வர்யம், இரக்கத்தின் ஐஸ்வர்யம், கிருபையின் ஐஸ்வர்யம் மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் நான் என்ன பண்றேன், கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே, மகிமைனா அவருடைய புகழ், அவருடைய திறமையில என்ன பண்றாரா, அதை எல்லாமே உங்களுக்கு நிறைவாய் மாற்றி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்குறாராம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல கூட அந்த தாயார் கூட விசுவாசத்துல ஐஸ்வர்யவானா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். யாருன்னா அந்த விதவை தான். ரெண்டே ரெண்டு காசு எடுத்துன்னு போய் போட்டாங்களே. ஏசப்பா போய் காணிக்கை பெட்டிக்கு நேராக உட்காந்துட்டாரு. அப்போ போயிட்டு எல்லாரும் போடுறாங்க, ஐஸ்வர்யவான்கள் எல்லாருமே போடுறாங்க. அவர் வந்து ஐஸ்வர்யவான்களை குறை சொல்லலை. அந்த நேரத்தில் ஏதாச்சும் நடந்திருக்கலாம்ல, அவர் என்ன பண்ணியிருக்கலாம், ஐஸ்வர்யவான்கள் அவங்களுடைய பையிலிருந்து எடுத்து, ஒருவேளை இந்த நேரத்தில் ஏசப்பா வந்து உட்காந்துட்டு இருந்தாருன்னா, ஒருவேளை நான் கூட வரேன், என்கிட்ட கரெக்டாக 500 ரூபா 1000 ரூபாய் எல்லா நோட்டும் இருக்குது, அது நடுவில் 10 ரூபாய் 20 ரூபாய் நோட்டு இருக்குது, சரி நம்ம 10 ரூபாய் எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு போயிடுறேன். ஆனால் ஒரு விதவை தாய் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி 1 ரூபா 2 ரூபா, அது இப்போ யாருமே குழந்தைங்க கொடுத்தா கூட வாங்க மாட்டேங்கிறாங்க, 100 ரூபாய் 500 ரூபாய் தானே வாங்குறாங்க. அதனால் அவங்க அந்த மாதிரி அந்த 1 ரூபா 2 ரூபா அவங்களுடைய ஜீவனம், அதுக்கடுத்த நான் இந்த காசை போட்டுனா எனக்கு என்ன அப்படின்னு கூட தெரியாமல் அவங்க எடுத்துன்னு வந்து போட்டு போனாங்கல்ல, அவங்கள என்னவா சொல்றாரா, விசுவாசத்தில் ஐஸ்வர்யவானா அவர் என்ன பண்ணியிருக்கிறாரா, அவங்கள சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி தான் அவங்க என்ன பண்ணாங்களா, உலகத்திற்குரியவைகளை நாடாமல் ஏசப்பாக்குரிய மேலானவைகளே நாடினாங்க அப்படின்ட்டு போட்டிருக்கு. நம்ம கூட உலகத்துக்குரியவர்களே நாடாம அதற்காக நீங்க எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து போட்டு போயிடுங்க, உங்களுடைய சொத்து பத்து நிலம் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து போட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்ல, நீங்க அதை நினைக்கிறீங்கல்ல, அதை நினைச்சிங்களே, கொடுக்கணும்னு நினைச்சிங்களே, அதுக்காக உங்களுக்கு சொல்றாரு. இன்னும் ஒன்னொன்னு கூட சொல்றாரு, பிலிப்பியர் 4:10, அது அந்த வசனத்தை வாசிங்களேன். என்னை விசாரிப்பதற்கு நீங்கள் இப்பொழுது மறுபடியும் மனமலர்ந்தபடினாலே கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்பட்டேன். இப்படி செய்ய எண்ணம் கொண்டிருந்தீர்கள், சமயம் மாத்திரம் உங்களுக்கு நேரிடவில்லை. இப்போ ஏசப்பா என்ன சொன்னார் முன்னாடி, நீங்கள் வந்து கொடுத்தீங்க, உங்கள் மனமை வந்து கொடுத்தீங்க, அதனால் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், ஆசீர்வாதம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஒரு சிலர் யோசிக்கலாம், ஐயோ நான் கொடுக்கலையே அதனால ஏசப்பா எனக்கு ஆசீர்வாதம் தரமாட்டாரா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதான் கிடையாது. நீங்கள் நினச்சிருப்பீங்களா, ஏசப்பா என்கிட்ட இருந்ததுன்னா நான் கொடுத்துருப்பேன், இருந்தால் நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனவேதனையோடு கூட ஒரு சிலர் உட்காந்துட்டு இருப்பீங்களே, அவங்களுக்கும் சொல்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படி செய்ய உங்களுக்கு எண்ணம் இருக்குது, ஆனால் உங்களுக்கு சமயம் மாத்திரம் நேரிடவில்லை, உங்களுக்கான அந்த பண தேவை உங்களுக்கு இல்லை அப்படின்றதையும் அவர் புரிஞ்சிருக்கிறாரு. நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை, நீங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதற்கும் சொல்றாரு, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் அப்படின்னு சொல்லி இந்த சொல்லி முடிக்கிறாரு. இந்த வாக்குத்தத்த வசனத்தை எல்லாருமே சுதந்திரித்து கொள்ளணும்னா, வாக்குத்தத்த வசனங்கள் எல்லாமே நீங்க சுதந்திரித்து கொள்ளணும்னா என்ன பண்ணணும்னா, சைலண்டா கம்முன்னு இருக்கக்கூடாது. என்ன பண்ணணுமா? ஆமேன் அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? ஆமேன். ஏன் ஆமேன் சொல்றோம்? ஆமேனுக்கு என்ன அர்த்தம் தெரியும்ல எல்லாருக்குமே தெரியும். ஆனா கேட்டா என்ன பண்ண மாட்டோம், டக்குன்னு சொன்னா தப்பாயிடுமோ அப்படின்ற மாதிரி நினைப்போம். ஆமேன் அப்படின்றதுக்கு உண்மையாகவே மெய்யாகவே அப்படின்ற ஒரு அர்த்தமோ, அப்படியே ஆக கடவது. இப்ப சொல்றாரு, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கம்முன்னு உட்காந்துருந்தீங்கன்னா அது ஆசீர்வாதம் உங்களுக்கு வருமா? அந்த வாக்குத்தத்தத்தை நீங்க சுதந்திரிப்பீங்களான்னா கிடையவே கிடையாது. நீங்க என்ன பண்ண, ஒரு சின்னதா ஒரே ஒரு வார்த்தை தான், ஆமேன். என்ன சொல்லணும்? இப்ப நான் அந்த வசனத்தை வாசிப்பேன், நீங்க என்ன பண்ணணும்? அதுக்கு ஆமேன்னு சொல்லணும். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். இவ்வளோ பொறுமையாவா? ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.